வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கடுமையான சரிவில் காணப்பட்டது. இந்த தொடர் சரிவின் காரணமாக மக்களும் சரி, அதே போல் முதலீட்டாளர்களும் ஒரு ஆர்வம் காட்டிய காரணத்தால் இன்றைக்கி ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகளை குறித்துலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜிஆர்டிஏ வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 9758 காணப்பட்டது. மேற்கொண்டு 82 ரூபாய் விலையேற்றத்தோட 9840. 8 கிராம் 78,064 காணப்பட்டது. 656 ரூபாய் விலையேற்றத்தோட 78,720 ஆகும். 10 கிராமோட விலை 97,580 காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 820 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 98,400. 100 கிராம் 9,75,800 காணப்பட்டது. 8,200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,84,000 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3500 4000, 4200 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,945 காணப்பட்டது. மேற்கொண்டு 75 ரூபாய் விலையேற்றத்தோட 9,020. 8 கிராம் 71,560 காணப்பட்டது. மேற்கொண்டு 600 ரூபாய் விலை ஏற்றத்தோட 72,160. 10 கிராம் 89,450 காணப்பட்டது. 750 ரூபாய் விலை ஏற்றத்தோட 90,200 ரூபாயாகும். 100 கிராம் 8,94,500 ரூபாயாக காணப்பட்டது. 7,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,02,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200, சரிவுன்னு பார்க்குறப்போ 3800லேருந்து 4000, 4050 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம அடுத்து வந்து 18 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,360 காணப்பட்டது. 55 ரூபாய் விலையேற்றத்தோட 7,415 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,880 காணப்பட்டது. 440 ரூபாய் விலையேற்றத்தோட 59,320 ஆகும். 10 கிராம் 73,600 காணப்பட்டது. 550 ரூபாய் விலையேற்றத்தோட 74,150 ஆகும். 100 கிராம் 7,36,000 காணப்பட்டது. 5,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,41,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 3000, 3050 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு $20 உயர்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது ஏற்றம் சரிவு என்று இருக்கவே வாய்ப்புகள் உள்ளது.